நவீன மீன் விற்பனை அங்காடி கட்டும் பணியினை மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ ஆகியோர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். சென்னை ஆர் கே நகர் தொகுதி நாற்பத்தி மூன்றாவது வார்டுக்குட்பட்ட சிஜி காலனி பகுதியில் மீன் விற்பனை செய்யும் அங்காடி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கட்டிடம் என்பதால் அங்கு மீன் விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசரிடம் கட்டிடத்தை புதுப்பித்து தரும்படி கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று பழைய மீன் விற்பனை அங்காடி கட்டிடத்தை இடித்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முதல் கட்டமாக தொன்னூறு லட்சம் ரூபாய் செலவில் அதே இடத்தில் நவீன மீன் விற்பனை அங்காடி கட்டிடம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தா இளைய அருணா எம் சி, ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், தண்டையார்பேட்டை நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், பகுதி செயலாளர் இரா லட்சுமணன், பவித்ரா எம் சி ஆகியோர் கலந்து கொண்டு நவீன மீன் அங்காடி கட்டிடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்து மீன் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கினர். இதில் மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள், கிராம நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே இருக்கின்ற இந்த நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஆ இந்த இரண்டு வார்டுகளுக்கும் பொதுவான இடத்திலே ஜீவரத்னம் சாலை மற்றும் சிஜி காலனி பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த மீன் அங்காடி என்பது
தலைவரே, முன்னாடி வந்துறியா? எனக்கு ஃப்ரீயாக கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
சுமார் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மறைந்த நம்முடைய கழகத்தின் தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது அவருடைய உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டதுதான் இந்த மீன் அங்காடி.
அப்படியே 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 இருந்தாண்ணா.
ஒரு பெரிய வரலாறை கொண்ட ஒரு மீன் விற்பனை நிலையம் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் முதல்வராக இருக்கின்ற போது தலைவர் கலைஞர் அவர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு இந்த அங்காடியில இருக்கின்றது. அத்தனை பழமை வாய்ந்த இந்த அங்காடி ஒரு நாற்பது ஐந்து ஆண்டு காலம் கழித்து இந்த தினம் அவருடைய அன்பு புதல்வர் தளபதி mk stalin அவர்கள் முதல்வராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற்ற இந்த சூழ்நிலையில் மீண்டும் இந்த அங்காடி புதிதாக கட்டுகின்ற இந்த பணியை நாம் துவங்குகிறோம் என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை தருகின்ற விஷயம். இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் தா இளையரன் அவர்களையும், பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்களையும், நம்முடைய மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் அவர்களையும், மாமன்ற உறுப்பினர் பவித்ரா நரேஷ்குமார் அவர்களையும் மற்றும் வட்ட கழகத்தின் செயலாளர்கள், பகுதி கழகத்தின் நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் சிஜி காலனியில் இருக்கின்ற இந்த ஊர் நிர்வாகம் உள்ளிட்ட அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது தொடங்குகின்ற இந்த பணி ஒரு மூன்று மாதத்திற்குள் அங்க படத்துல என்ன போடுறோமோ அதே மாதிரி தான் கட்ட போறோம்.
அங்க ஒண்ணு சொல்லிட்டு இங்க ஒண்ணு செய்யற ஆட்சி நம்முடைய ஆட்சி கிடையாது. என்ன சொல்றோமோ செய்யறதா சொல்லுவோம், செய்யறதா சொல்லுவதான் செய்யற ஆட்சி தான் நம்முடைய தளபதி தலைமையிலான ஆட்சி. இந்த நீங்க உள்ள விற்கிறவங்க இந்த மூன்று மாதத்திற்கு நீங்க லோக்கல்ல இருக்கிறவங்க எங்க அந்த இடத்தை ஒதுக்கி தராங்களோ அங்க நீங்க ஒத்துழைப்பு தந்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறு என்று உங்க வியாபாரத்தை தொடர்ந்து செய்யலாம். ஒரு மூன்று மாதத்துக்குள் இந்த பணி முடிவடைவிடும். நேர்த்தியாக இந்த மீனங்காடி இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு கால ஆண்டு காலத்திற்கு இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் பயன்பெறுகின்ற வகையில சிறப்பான முறையில் அமைத்து தரப்படும் என்று நாம் கூறிக்கொண்டு இப்போது இந்த இந்த பணிகளை துவங்குவதற்கான பணிகளை பார்ப்போம்.